அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to another beautiful vlog. So எப்பவும் போல் இன்றைக்கும் வந்து ஒரு அழகான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றிலே உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல ரொம்பவுமே சந்தோஷம். நம்மளோட சேனலில் வந்து மிச்ச நாளை பிறகு இந்த மாதிரி த்ரீ வீக்ஸ் டிஸ்டன்ஸில் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணுறோம். ரெகுலராக cake orders, exam என்று ஃபுல் பிஸியாக இருந்ததால் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ண டைமே இல்லாமல் போயிட்டு. பட் நிறைய பேர் இன்ஸ்டாவில் வாட்ஸ்அப்பில் எல்லாம் என்ன சிஸ்டர் வீடியோவை காணலேன்னு மெசேஜ் போட்டிருந்தீங்க. அந்த மெசேஜ்களை பார்க்குற நேரம் உண்மைக்குமே ஒரு இனம் புரியாத சந்தோஷம். இன்றைக்கி வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ ஒன்று தான் இந்த vlogல ஷேர் பண்ண போகிறேன். ஒரு கிராண்டான wedding ஒன்றுக்கு செய்த மூணு தட்டு கேக் வீடியோ. அந்த கேக்கை எப்படி கொண்டு போய் சேஃபாக சேர்த்தோம், அவங்களோட wedding box function, mehendi function எல்லாம் சேர்த்து ஒரு ஃபுல் செலிப்ரேஷனாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. அதுலேயும் எஸ்பெஷலாக cake lovers, wedding ஃபேன்ஸுக்கு எல்லாம் இந்த வீடியோ ஒரு ட்ரீட்டாக இருக்குமன்றதுல எந்த சந்தேகமுமே இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வீடியோவில் பார்க்குறது வந்து ஜஃப்னாவிலேருந்து ஒருவங்க half kilogram chocolate brownies delivery பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை டெலிவரிக்காக ரெடி பண்ணி கொடுத்திருந்தேன். இது வந்து நம்ம வெட்டிங்குக்காக செய்ய போகிற மூன்று தட்டு கேக்குக்கான கேக் பேக் பண்ணியாச்சு. இந்த கேக் வந்து டோட்டலி டிஃப்ரெண்டான கேக். இதோட அவுட்புட் வந்து டிசைன்ஸ் எப்படி இருக்குமென்னு எனக்கே பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருந்தது. இந்த wedding மாப்பிள்ளை வந்து எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவர் ஏர்லியாகவே ஃபாரின்லேருந்து வாரத்துக்கு முதலே சொல்லியிருந்தார், wedding cake டோட்டலி டிஃப்ரெண்டாக ரிச்சாக அழகாக இருக்கணுமெண்டு. ஸோ நானுமே சொல்லியிருந்தேன், அப்படி என்ன யூஸ்வலாக எல்லாரும் செய்கிற மாதிரி ஃப்ளவர்ஸ் அப்படி வச்சு செய்யாமல் நம்ம சாக்லேட்லேயே செய்வோமாண்டு ஓகேன்னு சொல்லி அவர் வரும்போது ஒரு பாக்ஸில் சாக்லேட் வெரைட்டிஸ் கொண்டு வந்து எவ்வளோ வைக்கலாமோ அவ்வளோ சாக்லேட் வச்சு நல்ல ரிச்சாக டேஸ்டியாக அழகாக செய்து தாங்க சிஸ்டர்னு சொன்னார். நம்மளுக்கு தான் டிஃப்ரெண்டாக இனோவேட்டிவாக செய்யணும்னா விருப்பம் தானே. ஸோ நம்ம போடுறது தான் டிசைன்னு கேக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். உண்மையிலேயே இந்த கேக் வந்து ஃபுல் ரிச் கேக்குன்னு தான் சொல்லணும். ஃபுல்லாகவே கேக்குக்கும் சாக்லேட் கனேஜ் வந்து மில்கா டெய்ரி மில்க் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி தான் யூஸ் பண்ணியிருந்தேன். இப்போ வீடியோவில் பார்க்கறது அதுதான், சாக்லேட்ஸ் எல்லாம் எடுத்து டபுள் பாயில் பண்ணி சாக்லேட் கனேஜ் பண்ணி எடுத்திருந்தேன். தென் கேக்குக்கு பூசுறதுக்கு ரெடி பண்ணியிருந்த ஐசிங்லேயுமே இந்த டெய்ரி மில்க் மெல்ட் பண்ணின சாக்லேட்டை போட்டு தான் ஐசிங் சாக்லேட் ஐசிங் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். டேஸ்ட் அப்பா சொல்லி வேலை இல்லை, ஐசிங் மட்டுமே டெய்ரி மில்க் சாப்பிட்ற மாதிரி இருந்தது.
அது மட்டும் இல்லாமல் கேக்கோட ஒவ்வொரு டயர்லையுமே இடையில கட் பண்ணி சாக்லேட் ஐசிங் வச்சு அதோட மெல்ட் பண்ணின சாக்லேட்லேயுமே கனேஜ் பண்ணித்தான் மூன்று டயரையுமே ரெடி பண்ணியிருந்தேன். பழமையத்தை விட இந்த கேக் செய்கிறதுக்கு ஆர்வமாகவும் ஆசையாகவும் இருந்தது.
எங்க
எங்களோட இந்த செவன் இயர்ஸ் கேக் ஜேர்னி எக்ஸ்பீரியன்ஸ்லையுமே நிறைய வெரைட்டிஸில் ரிச்சாக த்ரீ டியா எல்லாம் கேக் செய்திருக்கோம். அதில் இதுவுமே இந்த மாதிரி செய்கிறதுல விருப்பமாக இருந்தது.
இவ்வளோ
இவ்வளோ கிராண்டான ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணுறாங்க, கேக் வந்து எந்த குறையுமே இல்லாமல் பர்ஃபெக்டாக இருந்துடணுமெண்டே மைண்டில் தோணிகிட்டே இருந்தது. நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறது வந்து செகண்ட் டயரை கவர் பண்ணினது தான். இந்த மூணு தட்டுக்குமே கேக் பேஸ் வந்து ஹை குவாலிட்டி இன்க்ரீடியன்ஸில் தான் யூஸ் பண்ணி இருந்தேன். பேஸ் chocolate cake ரிச்சாக மாய்ஸ்டாக இருக்கணும். செகண்ட் டயர் பட்டர் கேக் வந்து இந்த மாதிரி சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்கணும். தேர்ட் டயர் வந்து நல்ல பர்ஃபெக்ட் லுக்காக வைக்கணுமெண்டு எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாகவே பேக் பண்ணி எடுத்திருந்தேன். அடுத்தது வந்து இந்த மாதிரி ரெண்டு தட்டு மூன்று தட்டு கேக் செய்கிறதுல பெரிய டாஸ்கே வந்து இந்த ஒவ்வொரு டயர் கேக்கையுமே தூக்கி மேலே வைக்கிறது தான். ரொம்ப ரொம்ப நூதனமாக பொறுமையாக எடுத்து வைக்கணும். கேக் செய்ய ஸ்டார்ட் பண்ணின அந்த ஃபர்ஸ்ட் பீரியடில் நான் நினைக்கிறேன் ஒரு டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒரு தடவை இப்படித்தான் ரெண்டாவது தட்டை தூக்கி வைக்கிற நேரம் குயிக்காக செய்ய எடுத்தேன். அவசரமாக தூக்கினேன், அப்படியோ கீழே விழுந்து டேமேஜ் ஆயிட்டு. அதே பிறகு அவங்கள்ட்ட டைம் கேட்டு திரும்ப செய்து கொடுத்திருந்தேன். டபுள் வேலையாக போயிட்டு. அதிலிருந்து கடும் நூதனமாக பொறுமையாக தான் இந்த ஸ்டெப்பை எல்லாம் செய்வேன். இந்த ferrero ரோச்சர் சாக்லேட்டை வச்சு பிரைடுக்கு கிஃப்ட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு அழகான பொக்கே ஒன்றும் ரெடி பண்ணி தர சொல்லியிருந்தாங்க. ரெட் ரோசஸ் எல்லாம் வாங்கி வச்சு ஃபுல்லாக சாக்லேட் வச்சு இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி நல்ல ரிச்சாக அழகான யுனிக்கான பொக்கே ஒன்றும் ரெடி பண்ணியிருந்தேன்.
இச்சி.
அடுத்த ஸ்டெப்பாக வந்து நம்ம ஆல்ரெடி மெல்ட் பண்ணி வச்ச டெய்ரி மில்க் சாக்லேட் கனேச்சை வந்து கேக்குக்கு மேலே டொப்பிங்கில் ஊற்றிருந்தேன். அந்த டைம் வந்து அந்த டெய்ரி மில்க் சாக்லேட் ஸ்மெல் வந்து வேறு லெவலில் இருந்தது. உண்மைக்குமே இந்த கேக் செய்து முடிக்கும் வரையுமே என் மைண்டில் இருந்தது ஒன்றே ஒன்று தான், இது வந்து wedding cake. ஸோ அவங்க எதிர்பார்த்ததை விட நல்லா இருக்கணும், டேஸ்ட் மட்டுமில்லை டிசைனும் பார்க்க ரிச்சாகவும் இருக்கணும், பாக்ஸ் ஃபங்க்ஷனுக்கு வர எல்லாருமே இம்ப்ரெஸ் ஆகணும், அந்த மாதிரி ஒரு மைண்டோட தான் ஃபுல்லாக செய்திருந்தேன். ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பையுமே பார்த்து பார்த்து செய்திருந்தேன். ஒரு பெரிய wedding cake செய்யணும்னா அதை வந்து நல்லா பிளான் பண்ணி தான் செய்யணும். பட் இந்த கேக் ஒவ்வொரு ஸ்டெப்பும் அவடத்தில் இதை வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு அவடத்தை அவடத்தை யோசிச்சு தான் செஞ்சிருந்தேன். கூடுதலாக நம்ம யூடியூப்ல எல்லாம் இந்த மாதிரி கேக் வீடியோஸ் எல்லாம் பார்க்குற நேரம் பார்க்கறதுக்கு நல்ல ஆர்வமாக இருக்கும். எங்கட இந்த வீடியோவும் உங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்குமென்னு நம்புறேன். தென் இந்த மாதிரி பர்ஃபெக்டான சாக்லேட் கனேஜ் எல்லாம் எப்படி செய்கிறன்ற வீடியோ கம்மிங் சூன் எங்களோட வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம். இந்த கேக் மேக் பண்ணுறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆர்ட் தான். ட்ராவிங், ஃபோட்டோகிராஃபி அந்த மாதிரி இந்த கேக் ஆர்ட்டுமே ஒரு அழகான படைப்பு. இதை வந்து ஆசைப்பட்டு விருப்பத்தோடு செய்தோம்னா எந்த பிழையுமே இல்லாமல் அழகான ஃபினிஷிங்கும் வரும். என்ன கேட்டால் இந்த கேக் மேக்கிங் பண்ணுறது வந்து எனக்கு பிஸ்னஸ்ன்றதையும் தாண்டி ஒரு அழகான ஹாபி, என் பெஷன் என்று சொல்லலாம். அதனால் டிஃப்ரெண்ட்டாக செய்ய சொல்கிற கேக் டிசைன் செய்கிறதுக்கு ஒரு அலாதியான விருப்பம்.
இப்போ வந்து கேக்கை டெக்கரேட் பண்ணுறதுக்கு சாக்லேட் எல்லாத்திர கவரையுமே ரிமூவ் பண்ணி எடுத்திருந்தேன். Ferrero Rocher, Kinder chocolate, KitKat, Maltesers, Kinder bar, பாதாம் எல்லாமே ரிச்சான காஸ்ட்லியான சாக்லேட்ஸ். சாக்லேட் லவர்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் முதல்லயே சொன்ன மாதிரி நிறைய வெரைட்டிஸில் கேக் செய்திருந்தாலும் இந்த மாதிரி காஸ்ட்லியான ஐசிங்குள்ளே எல்லாம் டெய்ரி மில்க் மெல்ட் பண்ணி மிக்ஸ் பண்ணி செய்தது ஃபர்ஸ்ட் டைம். ஸோ கேக்கோட ஃபைனல் லுக் என்ன மாதிரி வரப்போகுதுன்றதை பார்க்கறதுக்கு எனக்கு உண்மையாகவே ஆர்வமாக இருந்தது. இங்கே நம்மட ஊர்ல எல்லாம் இந்த சாக்லேட்ஸ் எல்லாம் வாங்கி மேக் பண்ணுறேன்னா கடும் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இவங்க ஃபாரின்ல இருந்து எல்லாம் கொண்டு வந்ததால மேக்ஸிமம் சாக்லேட் யூஸ் பண்ணி செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. இது மாதிரி பெரிய கேக்ஸ் தானே இல்லை, மோஸ்ட்லி எனக்கு வர ஒவ்வொரு ஆர்டர்ஸுமே இந்த மாதிரி தான் செய்வேன். நம்மளுக்கு அது வந்து எப்பவும் செய்கிற ரெகுலராக செய்கிற ஒரு பத்து கேக்கில் ஒன்றா இருக்கலாம். பட் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு அந்த ஃபங்க்ஷனை கிராண்ட் ஆக்க போகிறது இந்த கேக் தான். ஸோ ஸ்பெஷலாக இருக்கணும்னு தான் செய்வேன். ஆர்டர் பண்ணுற கஸ்டமர்ஸ் திருப்தியாக கேக்குக்கு கமெண்ட் சொல்லணும், அதான் வேணும். கேக்கோட ஃபைனல் லுக் வந்து இந்த மாதிரி தான் இருந்தது. ரொம்ப ரொம்ப ரிச்சாக இருந்தது. தென் எங்களையுமே பாக்ஸ் ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருந்ததால கேக்கை வந்து நாங்களே கொண்டு போய் கொடுத்திருந்தோம். கேக் வந்து ஹெவி வெயிட்டாகவும் இருந்ததால் ஈஸியாக எல்லாரும் தூக்கிட்டு போக மாட்டாங்கன்னு எங்களையே வரும்போது சேஃபாக கொண்டு வந்து தர சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக கேக்கை கொண்டு போய் சேர்த்திருந்தேன். மாப்பிள்ளோட வீட்டிலிருந்து பொண்ணுக்கு கொண்டு போயிருந்த பாக்ஸஸோட கேக்கையும் பொக்கையும் ஒரு பிளேஸ் எடுத்து ஸ்பாட்டில் வச்சாச்சு. இப்போ வீடியோவில் பார்க்குற இவ்வளோ திங்ஸும் ஒவ்வொன்றா பாக்ஸ் பண்ணி டெக்கரேட் பண்ணி பொண்ணுக்கு கொண்டு போயிருந்தாங்க. இந்த பாக்ஸ் ஃபங்க்ஷன் வந்து வெட்டிங்கில் ஒரு முக்கியமான பார்ட். பிரைட்டுக்கு ஒரு ஹைலைட் டே இது. மாப்பிள்ளோட வீட்டில இருந்து இந்த மாதிரி பாக்ஸஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்ன்னு நிறைய பேரை இன்வைட் பண்ணி பாக்ஸ் ஃபங்க்ஷனுக்கு பொண்ணோட வீட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து வெட்டிங்குக்கு ஒரு த்ரீ டேஸுக்கு முதல் நடக்கும். யூஸ்வலி எங்களோட ஈஸ்டர்ன் சைட்டில் wedding வந்து இந்த மாதிரி தான் அஞ்சாறு ஃபங்க்ஷன் இருக்கும். ஃபர்ஸ்ட்டுக்கு மாப்பிள்ளோட வீட்டை டேட் ஃபிக்ஸ் பண்ண போவாங்க. அது பிறகு பொண்ணோட வீட்டை இந்த மாதிரி பாக்ஸ் ஃபங்க்ஷன் நடக்கும். அங்கே இருந்து bride அழகாக ரெடியாக்கி வச்சிருப்பாங்க. அதே பிறகு வெட்டிங்குக்கு முதல் நாள் பொண்ணுக்கு Mehendi Function நடக்கும். Mehendi Function முடிஞ்சது பிறகு ரெஜிஸ்ட்ரேஷன் wedding நடக்கும். அதுக்கு ஒரு ஒன் டேக்கு பிறகு ஹோம் கமிங் நடக்கும். அதாவது பொண்ணை மாப்பிள்ளையோட வீட்டை கூட்டிட்டு போவாங்க. அது பிறகு waleema நடக்கும். இது மாதிரி ஒரு ஆறு ஏழு ஃபங்க்ஷன் கண்டினியூவாக நடக்கும். கூடுதலாக எல்லாருக்கும் தான் ஒரு ஃபெமிலியில் ஒரு wedding நடக்க போகுதுன்னாலுமே ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கும். ஏனென்னா ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்குமே ஒவ்வொரு நாளும் ஃபெமிலி எல்லாரும் சேர்ந்து அந்த wedding பீரியட் எல்லாமே கிராண்டாக இருக்கும். பெரியவங்களோட blessings, teenagers gang, relative bonding, kids fun moments வந்து நிறையவே மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். மோஸ்ட்லி எங்களோட ஈஸ்டர்ன் சைட்டில் wedding இந்த மாதிரி தான் செய்வாங்க. வேறு எங்கேயாவது இருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களோட ஏரியாவில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குமென்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அடுத்த நாள் வந்து ட்ரீம் கேக், ப்ரௌனிஸ், முட்டி cake, ice cream cake, cashew bar cake அந்த மாதிரி நிறையவே ஆர்டர்ஸ் இருந்தது. எங்களோட மருதம் கேக்கரியில் ஸ்ரீலங்காவிலேயே ஃபர்ஸ்ட் டைம் முட்டி கேக் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். அது அதோடையே cashew bar cake, ice cream cake எல்லாம் எங்களோட மருதம் கேக்கரியில் மேக் பண்ணோம். ஐஸ்கிரீம் கேக்குன்னா ஹோம்மேட் ஐஸ்கிரீம் பண்ணி அதை கேக்கோட எட் பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதோட ப்ரௌனிஸ், ட்ரீம் கேக், பீஸ் கேக்குன்னு எல்லா வெரைட்டிஸ்லேயும் ஆர்டர்ஸ் இருந்தது. அது எங்களோட மருதமுனையிலேருந்து பொத்துவில் வரையுமே ஒவ்வொரு நாளும் ஃப்ரெஷ்ஷாகவே டெலிவரி பண்ணுறோம். ஆல் ஐலண்ட் கொரியரில் ப்ரௌனிஸ் மட்டும்தான் டெலிவரி பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனென்னா கொரியர் சர்வீஸ் போய் சேர டூ டேஸ் எடுக்கிறதால எல்லா கேக்ஸுமே சேஃபாக சென்ட் பண்ண இல்லாது. அன்னைக்குமே நிறைய ஊர்லேருந்து கிட்டத்தட்ட பதினாலு பார்சல் டெலிவரி பண்ணியிருந்தோம். எங்களோட ரெகுலர் டேஸ் இந்த மாதிரி பிஸியாக போகிறதால குயிக் குயிக்காக வீடியோ அப்லோட் பண்ண எல்லாமே இருக்குது. எல்லாருக்குமே தெரியும், ஒரு வீடியோ போடணுமெண்டா அதை எடிட் எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து அதை ஒரு வீடியோவாக எடுக்கிறது பெரிய ப்ரொசீஜர். ஸோ அதை டைம் எடுத்து தான் செய்யணும். அதுக்குள்ளே எங்களோட யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்காக தான் இந்த வீடியோவையும் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது அடுத்த நாள் அவங்களோட Mehendi ஃபங்க்ஷனுக்கு கொண்டு போக ப்ரௌனி ஸ்லேப் மாதிரி செய்து கட்டியிருந்தாங்க. wedding cake எல்லாரும் நல்லாவே விரும்பி சாப்பிட்டதாகவும் நல்ல பாசிட்டிவான ஃபீட்பேக்ஸும் சொல்லியிருந்தாங்க. ஒரு கேக் செஞ்சு அதுக்கான காசு வாங்குற சந்தோஷத்தை விட இது மாதிரி பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வர நேரம் சந்தோஷம் அது வேறு லெவல் ஹாப்பியாக இருக்கும். மெஹந்திக்கு போக ரெடி பண்ணின இந்த ப்ரௌனி ஸ்லெப்பையுமே நல்ல காஸ்ட்லியாக ரிச்சாக ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையுமே அழகாக அவங்க தந்த சாக்லேட்டை வச்சே ரெடி பண்ணி இதையுமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அண்டு இருந்த பதினஞ்சு முட்டி கேக், ஹாஃப் கிலோ ப்ரௌனிஸ், அதோட ப்ரௌனி பீசஸ் அண்டு இருந்த எல்லா ஆர்டரையுமே டெலிவரிக்காக ரெடி பண்ணி இருந்தோம். இப்போ பார்க்குறது வந்து Mehendi ஃபங்க்ஷனுக்கு பொண்ணுட வீட்டை போயிருந்த வீடியோ தான். மெஹந்தியை வந்து இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக அழகாக Mehendi லீவ்ஸ் எல்லாம் வச்சு குட்டி முட்டியில் லீவ்ஸ் அம்மியில் அரைச்சி வச்சு அதுக்குள்ளே Mehendi கோனை வச்சு அழகாக ரெடி பண்ணி இருந்தாங்க. உண்மையாகவே இந்த பிரைடுக்கு Mehendi போடுற இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒரு ஃபுல் ஆன் celebration தான். இதுக்கு வந்து மோஸ்ட்லி ஃபெமிலியில் இருக்கிற டீனேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போவாங்க.
மாப்பிள்ளை வந்து எங்களோட ஃபெமிலி க்ளோஸ் ஃப்ரெண்ட் என்னதால என்னையுமே வர சொல்லியிருந்தாங்க. தென் பிரைடுக்கு வந்து Mehendi போட ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். நான் ஒரு ஹேண்ட்லையும் groom சிஸ்டர் வந்து இன்னொரு கையிலையும் போட்டிருந்தோம். எங்களுக்கு இருந்த cake orders, box function, mehendi function வந்து எங்களோட ஈஸ்டர்ன் சைடில் wedding arrangements என்ன மாதிரி இருக்குமென்ற எல்லாத்தையுமே கவர் பண்ணின ஒரு அழகான vlog ஒன்று இந்த வீடியோவில் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ தான் எங்களோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்க வேணாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றிலே உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை take care, have a nice day.